எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆவணி மாதம் ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சதய நட்சத்திரத்துல காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி இரவு எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும், அதுக்கப்புறம் மேல் திருதியை திதி வந்தது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை ஆறு மணி இருபத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்னைக்கு மகாவிஷ்ணுனுடைய திருவுருவப்படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், மகாவிஷ்ணுனுடைய சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்கள் இருந்தா அதுல அவரை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் சதயம் பூரட்டாதிங்கிற நட்சத்திரத்துல ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிரயாண களைப்பு. ஆமா சார், ஆமா சார், ஒரே அலுப்பு. ஏசி கார்ல போயிட்டு வந்துட்டு ஏசி வண்டியில போயிட்டு வந்துட்டு சொக சௌரியமா போயிட்டு வந்து வலிக்குதுன்னீங்கன்னா எப்படி ஏத்துக்கிறது? ஆனாலும் பாருங்க, இந்த உடல் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது உடல் அசதி ஏற்படும். கை கால் குடைச்சல், கழுத்து பகுதி வலிக்கிறது, நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள், தொந்தரவுகள். ரொம்ப நேரம் ஏசியில இருக்கிறதும் ஒரு சின்ன ஒரு ட்ரபிள் தான் ஒரு விதத்துல. அதே மாதிரி அஹ் கொஞ்சம் மன உளைச்சல், அலைச்சல், அசதிங்கிறது இருக்கும். ஒன்னே ஒண்ணு, எதிரிக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னாலே, எதிர்ப்புக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னாலே நிறைய வெற்றி உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. இந்த டென்ஷன் ஐட்டம்னாலே டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். இந்த உச்ச சாயல்ல கத்துறது, யாருக்கிட்டையாவது உறக்க கத்தியாவது பேசி நிரூபிக்கணும். உறக்க கத்தி பேசிட்டா மட்டும் இவங்கெல்லாம் ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ back to back appointment, meeting, conferences, discussion, அலைச்சல், உடனே ரவுண்ட் அடிக்கிறது, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரவுண்ட் அடிக்கிறது, போன இடத்துக்கு வர்றது, வர இடத்துக்கு திரும்பி போறது, ஒரே இடத்துக்கு ரெண்டு தடவை போயிட்டு வர்றது. அப்போ அலைச்சல் அப்படிங்கிறது, மன உளைச்சல் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு அதிகம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். இன்னும் இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்சாவே இருந்துட்டு இருக்கும். ஆனா பணத்தை பத்தின கவலை வேண்டாம், ஆனா அது வரும்பொழுது அந்த டென்ஷன் படபடப்புங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை மதிப்பு, மரியாதை, கௌரவம்னே வாழ்ந்துட்டோம். நம்மளை யாராவது வாடா டேய் போடா டேய் அப்படின்ட்டாலே கோவம் ஜாஸ்தி வந்துடும். கொஞ்சம் சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் கூப்பிட்டா ஆனந்தப்படுவோம். ஆனா அடுத்தவங்க யாராவது நம்மளை மரியாதை இல்லாம தம்பியா என்னது வாடா டே டே என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எப்பேற்பட்ட ஆள் நானு, என்னென்ன காரியம்லாம் பண்ணிருக்கீங்க, பொசுக்குன்னு அண்ணனை இப்படி சொல்லிவிட்டீங்க அப்படின்னு இந்த பொசுக்குன்னு மரியாதை இல்லாம பேசிவிட்டாங்க அப்படின்னு சந்திரனுக்கே உங்க ராசியில மரியாதை இல்லாம போகுது. அப்ப சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் பெரிய அளவுக்கான மரியாதை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. உங்களை நிக்க வச்சே பேசிட்டு இருக்காங்க. என்னங்க நிக்க வச்சே பேசிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப ஒரே ஃபீலிங்கா இருக்குங்க, கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க, சோசியல் ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படின்னு இந்த சமுதாய மரியாதை அப்படிங்கிறத கேட்டு பெறுவதற்கான தருணம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தலைவலி, டென்ஷன். சார் என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு மூட் அவுட்டு. ஒரு ரெண்டு மணி நேரம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் என்கிட்ட யாரும் பேசாதீங்க அப்படின்னு நம்மளை நம்மளே சுதாரித்து இருக்கிறதுக்கான தருணம் அப்படிங்கிறது. சார் போட்ட கணக்கு தப்பா போச்சு சார், கணக்கு போட்டது எப்படி தப்பா போச்சு, இந்த ஒத்த ரோசா இந்த ரெட்டை ரோசா என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா அப்படின்னு, இந்த சிங்கிளாவே விட்டாங்க, இந்த டபுளாவே விட்டுட்டாங்க அப்படின்னு எல்லாம் சேர்ந்து நின்று கார்னர் பண்ணிட்டாங்க சார். எல்லா கிரகமும் சேர்ந்து நின்று சந்திரனையே கார்னர் பண்றாங்க, அப்புறம் உங்களை கார்னர் பண்ண மாட்டாங்களா? I am cornered அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு கொஞ்சம் கிராஸ் கட்ஸு, ஷார்ட் கட்ஸு, கொஞ்சம் பொய் சொல்லி தப்பிக்கிறது. அடங்கப்பா நீங்க பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு கொஞ்சம் சொல்ற மாதிரி ஒரு தருணம் வரும். எஸ்கேபிசம் ஆயிக்குங்க, கழுவுற மீன்ல நழுவுற மீனா ஆயிடுங்க கடகராசி நேயர்களே. பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, கூட்டத்தோட கோவிந்தா போட கத்துக்கிட்டீங்கன்னா அது நல்லது. இல்லை நான் தனியா தான் தெரிவேன், தனியா தான் பேசுவேன், நான் வச்சு அரைச்சிருவாங்கன்னா பாத்துக்கங்க, வச்சு வதக்கிடுவாங்கன்னா பாத்துக்கங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது அப்பேற்பட்டது. கண்ணை வித்துட்டு ஓவியம் வாங்கி என்ன சந்தோஷம் இருக்கும், அவங்கள நம்ம கேவலப்படுத்துறதுங்கிறது நம்ம நம்மளே பேசிக்கிற மாதிரி தான். ஆனாலும் சில சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கோபதாபத்துக்கு இன்னைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. எல்லா இடத்துலையும் தன் அறிவையே முன்னாடி வைக்கணும். சிம்மராசி நேயர்களே, உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க அப்படின்னா இது எமோஷனல் பார்ட்டி அப்படின்றவாங்க அவங்கள பார்த்து. அப்புறம் இந்த பாண்டிங்கு, எமோஷன், உறவுகள் இதன் மீதெல்லாம் அதிருப்தி அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். இந்த அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. ஆனா பாருங்க, நீங்க எடுக்கிற முடிவுகள் மிகச் சரியானதாக இன்னைக்கு இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிடும். நல்ல பெயர், பெருமை, புகழ் உங்களுக்காக கிடைக்கும். குடும்ப பாரம்ங்கிறத சுமக்கிறதுக்கு நம்ம ஆசைப்படணும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும், நீ போகும் இடம் வெகு தூரம் இல்லை வாராய் ஆகா மாருதம் அப்படின்னு இந்த வாசனாதி திரவியங்கள் இதெல்லாம் வேணாம் சார், இதை கிடைச்சது போதும், இருந்தது போதும், பொழப்ப நடத்திட்டா போதும் அப்படின்னு ஆகா ஓஹோங்கிற லைஃப் எல்லாம் கேட்கல சார். இந்த டாப் டூப்புலாம் வாழணும்னு அவசியம் இல்லை. ஏதோ இருக்கிறனால நல்லபடியா நகர்த்திட்டா போதும். வரவு செலவு சீரா பார்த்துக்கிட்டாலே போதும். கொஞ்சம் லெவலா செஞ்சுக்கிட்டா போதும். எல்லாரும் என்கிட்டயே உதவி கேட்குறாங்க, என் தலையிலேயே எல்லாரும் பாரத்தை இறக்கி வைக்கிறாங்க, சுமக்க முடியல சார். இந்த குருவி தலையில பனங்காய வச்ச மாதிரி பாரம்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தி ஜாஸ்தி இருக்கு, அது தூரம் போக மாட்டேங்குது அப்படின்னு. நமக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஸ்பீடு, ஆனா பாருங்க டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது கன்னிராசி நேயர்களே. அப்ப வேகமா போறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு எல்லாமே மெதுவா போற மாதிரியே தெரியும், எல்லாமே ஸ்லோ அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஆமை வேகம் ஆமை போல் அப்படிங்கிற மாதிரியே இருந்துட்டு இருக்கும். அதாங்க கூர்மா அவதார பெருமாள். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், மனது சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள், கலைநயம் சார்ந்த விஷயங்கள், இயல் இசை நாடகம் அப்படிங்கிறதெல்லாம் மனது ரொம்ப ஈர்ப்பு இருக்கும். இந்த பழைய பாடல்கள் நல்ல ராகத்தோட கேட்டுட்டோம் அப்படின்னாலே ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதே மாதிரி இந்த ரெட்ரோ ரெக்கார்டு, கிளாசிக்கல், பழைய கர்நாடிக் சாங், அடடடா என்ன ராகங்கள் எப்படி வளையுது, எப்படி இந்த வார்த்தையெல்லாம் எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்க, இன்னைக்கு இந்த மாதிரி நல்ல தமிழ் வார்த்தைகள்லாம் வரலையே அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் கேளிக்கை வாடிக்கை விருந்தெல்லாம் மனம் லகிக்க வேண்டிய தருணங்கள். பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் சமாதானம், அரவணைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கணும். பிள்ளைகளை தோழன் தோழியா பார்க்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இன்னைக்கு வேணும். அதே மாதிரி ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு அல்லல் பட்டு முடிவெடுத்துடாதீங்க. நிதானமா முடிவெடுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். வரலாறு மிக முக்கியம் துலாம் ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், இந்த ரேஞ்சான வண்டி, இந்த புது வாகனம், ஆமாங்க இந்த கட்டை வண்டி கடகடா வண்டிலாம் வராது, அடடா அந்த புது வாகனத்தெல்லாம் பார்க்குறப்ப எல்லாம் ஆசையா இருக்கு அப்படின்னு. இந்த பஸ்ல போனாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரி, வண்டியில போனாலும் சரி, வண்டியில வந்தாலும் சரி, இந்த ரைடு அப்படிங்கிறது ஆனந்தம் தர வேண்டியதா இருக்கும். நம்ம வாகனத்தை பத்தி யாராவது ஒருத்தராவது இன்னைக்கு கண்டிப்பா நம்ம கிட்ட கேட்பாங்க, சார் நிஜமாவா சார், எங்க இன்னொரு தடவை கேளுங்க, என் வண்டி தான், நம்ம வண்டி தான், செம்ம பிராண்ட் இல்லை, மைலேஜ் சூப்பரா வருது இல்லை அப்படின்னு. இந்த வாகனத்திற்கான பிரத்யேகத்துவத்திற்கான தருணங்கள், இந்த வாகனத்தை நேசிக்கிறது, அந்த வாகனத்தை உயர்வா பேசுறது, அடுத்தவங்களை பாராட்டி புகழ்ந்து ஒரு நிமிஷம் பேசி பார்ப்போமே, நம்ம கிட்ட இருக்க பொருளையோ உபகரணத்தையோ பாராட்டி புகழ்ந்து பேசி பார்ப்போமே, அதுல இருக்க ஆனந்தம்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும் விருச்சிக ராசி நேயர்களே. அதே மாதிரி தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார், அவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்தி அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான தருணம் இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்காக இருக்கும். கடல் கடந்த சுப செய்திகள் வருவதும், அதே மாதிரி வேற்று இனத்தினர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர், இவங்க கிட்ட எல்லாம் ஏகோபித்த ஆதரவு உங்களுக்காக இருக்கும். இவனை இத்தனை காலம் நம்பாம போயிட்டோமே, பயபுல நமக்கொசரமே வந்துட்டான், பரவாயில்ல அவனை பாராட்டலாம், ஸ்வீட் எடு கொண்டாடுங்கிற விஷயம் விருச்சிகராசி நேயர்களுக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த அன்பு அன்பு தொல்லை அன்பு தொல்லை, ஆமா சார் ஆமா சார், அது வம்பா போகாம இருந்ததுன்னா நல்லது. ஆனா சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த கதை தான். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டுன்னு இருக்கும். ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் தடையாகும். பணம் பத்தல அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஆனாலும் ஓரளவுக்கு கடைசி நிமிஷத்துல நிமிர்ந்து நிற்க வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். வட்டி, வரி, வாய்தா இதனுடைய பெருமை, சந்தோஷம் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படும். சகோதர சகோதரிகளுக்கிடையே வாத விவாதங்கள் வந்து மறையும். இப்படி வராமலே இருந்துட்டா சுவாரஸ்யமா இருக்காது. கொஞ்சம் லேசா சண்டை போட்டுட்டு அப்புறமா சமாதானம் ஆனதான், சார் நம்ம தம்பி கூப்பிட்டான், நம்ம அண்ணன் சொல்லிட்டான், பரவாயில்ல அப்படின்னு தோளோடு தோள் கோர்க்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆஹ் கூட்டுக்கு குட்டை கலப்பை, பங்குக்கு பழைய கலப்பை அப்படிங்கிற விஷயம்லாம் மாறி புத்துணர்ச்சியான நல்ல ஃப்ரெஷ்ஷான நிகழ்வுகள் எல்லாம் மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே தனுசு ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கான தருணம். அதே மாதிரி வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய நிலை. மாலை நேரத்துல பொருளாதாரம் சார்ந்த ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக உண்டு. மாத கடைசியுடைய பற்றாக்குறைகள் இருக்காது. ச பயம்லாம் வேண்டாம், சந்தோஷமா போகலாம். அதே மாதிரி உங்களை பாராட்டுபவர்களை காண வேண்டிய தருணங்கள். அடடா இவர் பார்த்துட்டாருனாலே நமக்கு ஒரு தனி சந்தோஷம் தான், இவர் பேசிட்டாலே ஒரு ஆனந்தம் தான் அப்படின்னு ஆனந்தம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி நான் ஆணையிட்டால் அது நடந்து, அடடா நான் சொன்னேன் உடனே இவங்கெல்லாம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணங்கள். தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு மகர ராசி நேயர்கள் இன்னைக்கு இருந்தாலே அத்தனை காரியங்களும் உங்களுக்காக ஜெயமாகும். அடுத்தவர்கள் உங்களுக்காக ஓடுவார்கள், உடியாறுவார்கள். இதெல்லாம் பார்த்துக்கங்களேன். அப்போ அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களை தேடி வருவதற்கான தருணம் எல்லா நேரத்திலையும் எல்லா விதத்திலையும் இருக்கும். சின்ன சின்ன முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பேசுற விஷயங்கள் ஜெயமாகும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் செய்கூலி சேதாரம் ஆதாரத்துக்கு பாதிப்பில்லாத அளவுக்கான ஒரு நாளா இருக்கும். இப்போ மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு.
பொன்பொருள் சேர்க்கை தேவைக்கேற்ப தான் இருக்கும், ஒரு இடத்துல இருந்து தான் வரும். இந்த நாலு இடத்துல எய்ம் பண்ணியிருந்தீங்கன்னா அது வராது. இந்த அடுத்தவர்களை பார்த்து வாழ்வது, இந்த காப்பி அடிச்சு செய்யலாங்கிறது, அடுத்தவங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறது, இந்த neighbours envy, relative envy, colleagues envy, அவங்க வாங்கிட்டாங்களாம், அவங்க செஞ்சுட்டாங்களாம், அவங்களுக்கு ரெகக்னிஷன் வந்துருச்சான், எனக்கு வரலையே அப்படின்னு ஒரு சின்ன பரிதவிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். நீண்ட வரிசையில காத்திருந்து பொருள் பொருள் வாங்க வேண்டிய அமைப்பு. இன்னும் ஒரு ரசீது போடுறதுக்கு கியூவா, அரிசிக்கெல்லாம் மிஷின் வந்துச்சு, எங்களை இப்படிலாம் கியூல நிக்க வைக்கிறீங்களே, இப்படிலாம் நிக்கலாமா, காத்திருக்கலாமா அப்படின்னு. இப்படி காத்திருக்காம இருந்தாலே நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா பாருங்க, வெயிட்டிங் லிஸ்ட் தான், வெயிட்டிங்ல தான் போகும். கால் வெயிட்டிங், நான் சொல்றது இடுப்புக்கு கீழே இருக்க கால், ஃபோன் கால் வெயிட்டிங், அதுக்கப்புறமேல் ஆளே வெயிட்டிங், ஹாலே வெயிட்டிங் அப்படின்னு வெயிட்டிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மழை விட்டுடுச்சு துவான விடல உங்கள் மீது கொண்ட விமர்சனங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து வைக்கப்படும். உங்கள்கிட்ட இருக்க குறைய பேசிட்டே தான் இருப்பாங்க. என்ன அர்த்தம்னா நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். காய்ச்ச மரத்தை தான் கல்லால் அடிப்பாங்க, இன்னைக்கு லேசா உங்களை கல்லால் அடிச்சு பார்ப்பாங்க. எதையும் தாங்கும் இதயம் தானே நம்ம இதயம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதை பார்க்க மாட்டோமா, அட வீசுப்பா இன்னும் ரெண்டு வீசு, இதுல என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கன்னத்தை இல்ல அடி வாங்கினாலும் மறு கன்னத்தை காட்டக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு துணிச்சல் அப்படிங்கிறது, தைரியம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எந்த லட்சுமி உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ, உங்களோட தைரிய லட்சுமியும் உங்களுடைய வீர விஜயலட்சுமியும் தான் உங்களை காப்பாத்துறது. காசு இருக்கோ இல்லையோ, பணம் இருக்கோ இல்லையோ, வாய் மட்டும் இருந்தது அதை வச்சு பொழைச்சிடுவீங்க மீனராசி நேயர்களே. பேசியே நிறைய காரியங்களை சாதிப்பீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் நல்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.